கவனிக்கிறீங்களா? ஆ, ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, பிஷப் பீபர்லேருந்து வந்திருக்கிற ஒரு டீம் இருக்கிறீங்கல்ல, இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? Okay, right. உங்கள் உங்களை நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? கரும்புலியூர்லேருந்து வந்தவங்கலாம் ஒரு ஒரு ஹல்லேலியா சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, பிஷப் பீபர்லேருந்து வந்த டீம் எல்லாம் கரும்புலியூர்லேருந்து வந்திருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்களாம் எந்திரிச்சுன்னு கை தட்ட போகிறீங்க. எந்திரிங்க பார்க்கலாம் எல்லாரும். ஆல் பிஷப் பீபர்ஸ் கிளாப் பண்ணீங்களா? குட். ஓகே, ரைட். உட்காராங்க உட்கார. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உட்காராங்க. No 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 no. ஆ, நீங்கள் அவங்களெல்லாம் முன்னாடி உட்கார வச்சு நீங்களாம் பின்னாடி போகிறீங்க. போங்க பார்க்கலாம். எஸ், அவங்க பிளேஸை முன்னாடி கொண்டு வாங்க. எஸ், அவங்களை இடம் கொடு. அவங்கள எந்திரிங்க பார்க்கலாம். நீங்களும் முன்னாடி வாங்க. ஆல் கரும்புலியூஸ் முன்னாடி வாங்க பார்க்கலாம். எந்திரிங்க. அவங்கள எல்லாம் முன்னாடி அனுப்பிச்சி விடுங்க. எழுப்பி எந்திரிங்க எந்திரிங்க. Stand up, stand up. Yes yes, எல்லாம் முன்னாடி வாங்க. கம் ஃப்ரெண்ட், நீங்களும் பின்னாடி போயிடலாம். நீ கேர்ள்ஸ் உட்காருங்க, கேர்ள்ஸ் உட்காருங்க. வாங்க வாங்க வாங்க. ஓகே, அங்கே அங்கே. ஆ, ரைட், வாங்க முன்னாடி வாங்க. இந்த சேர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்க பார்க்கலாம். Will go for a one good action song. Where is John Knox? Yes, get ready. வாங்க பார்க்கலாம். எஸ், எல்லாம் வாங்க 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 வாங்க. இன்னும் வரணும். நீங்கள் அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு உட்காருறீங்க பின்னாடி. எஸ், பின்னாடி சேர் போகக்கூடாது.
Praise the Lord.
ஆலங்குளமா அவங்கெல்லாம் ரொம்ப சைலண்ட்டாக உட்காந்துருந்தாங்க. ஆலங்குளத்துக்கு எல்லாம் கிளாப் பண்ணலாமா? ஆலங்குளத்துலேருந்து வந்தவங்களுக்கு நல்ல நல்ல சத்தமா. வேற எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க? எங்க ஆலங்குளம்? வேற எந்த ஊர்லேருந்து? Chennai. Chennai Chennai. Okay, right. சென்னைக்கெல்லாம் clap பண்ணலாமா? நல்லூர். நல்லூரா? நீங்கள் எந்த ஊர் அண்ணா? நீங்கள் கை தூக்குனீங்களே, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? Chennai. Okay, right, good. சரி, will go for an action song. அப்புறம் நம்ம மத்தியில் நல்ல ஒரு சாட்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க. நேரம் இருந்துச்சுன்னா நம்ம போகலாம், இல்லைன்னா ஆறரை மணிக்கு மேலே சந்தியா வேலையில் போகலாம். நீங்கள் அவங்கள முன்னாடி அனுப்பிச்சி விட்டு நீங்கள் have to sit, you have to find a good friend of Karumpuliyur. அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள தூக்கி கொண்டு நீங்கள் உட்கார வச்சுட்டு நீங்கள் உட்காடுறீங்க.
Praise the Lord.
எஸ், போகலாமா?
Hallelujah. Check.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான் பாட போகிறோம். சேர்ந்து பாடுங்க நீங்கள் எங்களோட சேர்ந்து. எல்லா கரங்களை தட்டி கிளாப்.
மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மத்தவங்க மறந்த போதும் உள்ளங்கையில் வரைஞ்சு வச்சிங்க, என்ன நான் வெறுத்த போதும் நீங்க என்ன அணைச்சு கொண்டீங்க. மத்தவங்க மறந்த போதும் உள்ளங்கையில் வரைஞ்சு வச்சிங்க, என்ன நான் வெறுத்த போதும் நீங்க என்ன அணைச்சு கொண்டீங்க. எல்லாரும் தோக்கடிக்க முயற்சி செஞ்சாலும் நீங்க என்ன ஜெயிக்க வச்சீங்க. எல்லாரும் தோக்கடிக்க முயற்சி செஞ்சாலும் நீங்க என்ன ஜெயிக்க வச்சீங்க. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே. பாட்டு பிடிச்சிருக்கா? எத்தனை பேர் இந்த பாட்டு தெரியும்? ஆமாம் ஆமாம், தெரியாதவங்க ஆ ஓகே, தெரியாதவங்க இன்னொரு தாட்டி நாங்கள் பாடுறோம், அதுக்கப்புறம் நாங்கள் ஆடுறோம், உங்களோட சேர்ந்து நீங்கள் ஆடுங்க.
இதை மட்டும் பாடுங்க, இதை மட்டும் சொல்லிக் கொடுங்க, இதில் மட்டும்
ஓகே ஓகே ஓகே. தெரியாதவங்களுக்கு தெரிய ஒரு நிமிஷம், தெரியாதவங்களுக்கு ஆ ஸ்க்ரீனில் வந்துருச்சு, அதை பார்த்து பாடலாம்.
ஸ்க்ரீனில் வந்துருச்சு. Okay, right.
ஓகேவா? Are you ready?
Are you ready?
ஆ ரெடியா?
Say yes.
Okay.
Deela no Deela?
No Deela.
No Deela? Deela no Deela? Yes yes. Okay, start.
Okay.
எல்லா கரங்களும் தட்டுமா? எல்லா கரங்களும் தட்டு.
அம்மா
மாட்சிமை தேவனே துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. ஓகே, ஆக்ஷன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஆமா, பிடிக்கலையா? நீங்க ஆடினா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். அப்ப சேர்ந்து ஆடினா பிடிக்கும். எல்லாம் சேர்ந்து ஆடலாமா?
எந்திரிக்கலாமா எல்லாரும்?
எழுந்திருக்கலாமா? ஆ ஓகே.
Yes, right.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு எக்ஸசைஸ்.
Yes yes,
okay, எல்லாரும் எல்லாரும் உட்காருங்க ஒரே நிமிஷம். ஆ ஓகே, கவனிங்க, எல்லாரும் உட்காருங்க. நான் ஒன்று ரெண்டு குண்டுமே எழும்பணும். ஓகேவா? ரைட்டா? ஆ ஓகே. ஒன்று ரெண்டு மூணு அப்படி இல்லை, குண்டுன்னு சொன்னால் எழும்பணும். ரைட்டா? ஒன்று ரெண்டு குண்டுன்னா என்ன பண்ணணும்? எழும்பணும். ஓகே. ஒன்று ரெண்டு பத்து. ஓகே. ஒன்று ரெண்டு குண்டு. ஆ ஓகே ஓகே. நல்லா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடணும்.
கிளாப் பண்ணுவோம். Yes boys.
ஓ மகிமகின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. மகிமகின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. மகிமையின் ராஜனே மாட்சிமை தேவனே துயாதி தூயவரே துதிக்கு பாத்திரரே. துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
பின்னாடி வாய்ஸ். துதிப்போம்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
பின்னாடி
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
மகிமையின் ராஜனே,
மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே.
மகிமை.
மகிமையின் ராஜனே, மாட்சிமை தேவனே, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரரே.
எல்லாரும் செய்யலாமா? எஸ், குட்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிமனை
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
அல்லேலூயா துதிப்போம்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம்,
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Okay, right. எல்லாம் ஜெபம் பண்ணலாமா? எல்லா கண்களை மூடி, எல்லா கண்களை மூடி, ஒரு நிமிஷம். எல்லா கண்களை மூடி, ரெண்டு கரங்களை ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேரா உயர்த்தி எல்லாரும் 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 என்னைய பார்க்கக்கூடாது. ஆண்டவரே, இந்த வேலைக்காய் நன்றி செலுத்த போகிறோம் ஆண்டவருக்கு. ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்த ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த மதிய வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. எல்லாம் கேட்க, நல்ல வார்த்தைக்காக கர்த்தர் நீர் மத்தியிலே பேசினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே என்னுடைய வேல்யூ எனக்கு தெரியல சுவாமி. நான் இன்னைக்கு ரொம்ப விளையாட்டு பிள்ளையா இருக்கிறேன். ஒருவேளை நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவனா நான் என்ன அப்படி யோசிக்கிறேன். ஒருவேளை என்னை உலகத்தார்கள் அப்படி சொல்லலாம், you are அன்ஃபிட்னு சொல்லலாம், you are not ஃபிட்னு சொல்லலாம். அதையே நான் நினச்சிட்டு இருக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒருவேளை எனக்குள்ள அந்த பெசலியேலை போல ஒரு விசேஷித்த அபிஷேகம் எனக்கு இருக்குதுங்கிறத இந்த நாளில் நீங்கள் எனக்கு அதை கற்றுக் கொடுத்தீங்க, அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லி உங்கள் உள்ளத்தை நாளத்தில் இந்த ஆண்டவரோட ஒரு வார்த்தை, ஆண்டவரே thank you Lord சொல்லுங்க பார்க்கலாம். Thank you Jesus, thank you Father. ஆண்டவரே, என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தேனேப்பா, முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்துங்க, என்னை எடுத்து பயன்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே, நான் விளையாட்டாக இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தருக்காய் ஓடுவதற்கு, ஆண்டவரே நான் உமக்காக வாழுவதற்கு கர்த்தர் கிருபை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே, நான் படிக்கிற இடத்துல, நான் வேலை செய்கிற இடத்துல, நான் ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற இடத்துல, என் சர்ச்சில் நான் பழைய வாழ்க்கை வாழக்கூடாது, நான் ஒரு புது மனுஷனாய் மாறணும். என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கணும் சுவாமி.
ஆண்டவரே, இந்த பழைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து போடுறேன், ஒரு புது வாழ்க்கையை கர்த்தர் கொடுங்க சுவாமி. எல்லாம் கேட்கலாம். ஆண்டவரே நன்றி செலுத்துக்கிறோம்ப்பா. Thank you father. இந்தபடி ஒரு அருமையான வேலைக்காய் நன்றி. புது அபிஷேகத்தினால கர்த்தர் நீர் எங்களை நிரப்பும்படியாய் செபிக்கிறோம்னு சொல்லி கேட்கலாமா? எல்லாம் ஒரு சில ஒரு சில நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து, அப்பா இந்த வேலைக்காய் நன்றி, நன்றி, நன்றி அப்பா. Thank you father, thank you Lord, thank you Jesus. ஆண்டவரே, நீர் எங்களை கண்ணோக்குகிற தேவன் சுவாமி, எங்களை நேசிக்கிறவர், எங்களை நேசிக்கிறவர் அப்பா. ஒரே ஒரு லைஃப் நாங்கள் கேட்டோம், ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த ஒரு வாழ்க்கை ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம், ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுகிறோம்ப்பா. எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க சுவாமி. நீர் மகிமைப்படுவீராக. முழுவதுமாய் இரத்த கோட்டைகளாய் மறைத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து ஆண்டவரே இந்த மாலை வேலையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் தேவ ஊழியர் மூலியமாய் கொண்டு வருகிற வார்த்தைகளை அந்த கர்த்தர் நீர் எங்களுக்கு தெளிவாய் பேசும்படியாய் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். எல்லாம் சொல்லாமே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த ஆமென். ஹல்லேலூயா. ஓகே, இப்போ சரியா டைம் ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம இந்த இடத்துக்கு வர்றோம். சரியா? சாயந்தரம் டைம், சந்தியா வேலை, ரொம்ப ஒரு முக்கியமான நேரம். கவனிங்க. எஸ் எஸ் யாரும் யாரையும் போக சொல்லலை, நான் யாரையுமே நான் போக சொல்லலை. ஓகே, சாயந்தரம் நேரம் இன்னும் ஒரு மணி நேரம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணால் ரிலாக்ஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் தனியாக போய் ஜெபம் பண்ணணும்னா ஜெபிக்கலாம். ரொம்ப தள்ளி போக வேண்டாம். எஸ், உங்களுக்கு தான் சேர்த்தான் சொல்கிறேன். ரொம்ப தள்ளி போனால் பக்கத்தில் நீங்கள் தனியாக நீங்கள் ஜெபிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜெபிக்கலாம். இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு நேரத்தை நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ செலவு பண்ணுங்க. சரியா? சாயந்தரம் it's very important time. சரியா? Will meet at six o'clock. Thank you. உங்களுக்கு டீ ரெடியாக இருக்குது, ஸ்நாக்ஸ் அங்கே இருக்குது, நீங்கள் thank you thank you. நீங்கள் எல்லாம் இருங்க.